Thaiveedu, January இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தொடர்கதை. எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. சுந்தரம் வாசிப்பதற்கு அன்றைய செய்தித்தாளை கையில் வைத்திருந்தாலும் அவரது சிந்தனையாவும் வேறு எங்கோ லயித்திருந்தது. இரண்டு மாதங்களுக்கு முன் அவரது மனைவி திடீர் என மாரடைப்பால் இறந்து போனாள். அவர்கள் உறவு பள்ளி படிப்பு காலத்தில் மலர்ந்தது. கள்ளமாக கடிதம் பரிமாறி அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வளர்ந்த உறவு. சுந்தரம் பல்கலை படிப்பு முடித்து காதலித்த சாந்தியையே திருமணம் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். அவர்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் இரண்டு பையன்கள். அவர்களும் படித்து முடித்து வெளிநாட்டு வேலை. இருவரும் தத்தமது குடும்பத்தோடு அம்மாவின் இளவு வீட்டிற்கு வந்து கடமைகளை செய்துவிட்டு ஒரு வாரத்தில் திரும்பிவிட்டார்கள். சுந்தரத்திற்கு தனிமை வாட்ட மனம் ஒன்றிலும் அக்கறை இல்லாதிருந்தது. ஓய்வு பெற்ற பின்பும் தொடர்ந்து வேலைக்கு சென்று வந்த சுந்தரம் மனைவி இறந்தவுடன் வீட்டில் தனிமையில் இருந்தார். செய்த பகுதி நேர வேலையிலிருந்து அவர் விலகவும் இல்லை. ஆனால் வேலைக்கு போவதும் இல்லை. கையில் பத்திரிகை விரித்தபடி இருப்பினும் அவரது சிந்தை அவரிடத்தில் இல்லை. அப்போது அவர் கவனத்தை வீட்டு தொலைபேசி ஈர்த்தது. அவரை அழைத்தது அவரது பாடசாலை காலத்திலிருந்து நண்பனாயிருந்த ரவி. அவனுக்கு சாந்தியையும் நன்கு தெரியுமாதலால் கடந்த கால நினைவுகளை இருவரும் அசை போட்டுக் கொண்டார்கள். ரவி சில சமயங்களில் அவர்களுடைய காதல் கடிதங்களை பரிமாறியதும் உண்டு. தற்போது தான் வேலை விடயமாக வருவதால் அடுத்த செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி அளவில் எங்கு சந்திக்கலாம் என்று கேட்டான். தான் இன்னும் வேலைக்கு செல்வதா இல்லையா என்று தீர்மானிக்காததால் வீட்டில் தான் இருப்பதாகவும் வேண்டிய போது வரலாம் என கூறினார் சுந்தரம். சாந்திக்கும் தனக்கும் இடையில் தூது போன ரவியின் சிறந்த பங்களிப்பை எண்ணியபடி அவனை மீண்டும் சந்திக்கும் வேளையை ஆவலுடன் எதிர்பார்த்தபடி இருந்தார் சுந்தரம். சொன்னபடி செவ்வாய் பத்தரைக்கு கதவு தட்டும் சத்தம் கேட்கவும் ஓடிப்போய் கதவை திறந்த சுந்தரம் அங்கு ரவி நிற்க அவனை கட்டி தழுவினார். பல தசாப்தங்களாக போற்றியிருந்த நட்பு அல்லவா? சாரி மச்சான், எனக்கு செய்தி கிடைத்தது மரண வீட்டிற்கு பிறகுதான். சோ பிள்ளைகள் பாவம் வெளிநாடுகளில் வேலை பளுவால் உடனே திரும்பி விட்டார்களாக்கும். உனக்கும் பெருமிடிதான். நீ எப்படி இருக்கிறாய் என்ற கேள்வியுடன் முடித்தான் ரவி. மச்சான், உனக்கு சொல்லாமல் யாரிடம் சொல்வது? நான் கடைசி வரையும் எதிர்பார்க்கவில்லை இப்படி நடக்கும் என்று. முதல் நாளும் உற்சாகமாக ஓடியாடி திரிந்தவள் திடீரென்று போய்விட்டாள். இருவரும் நீண்ட நேரம் உரையாடினார்கள். தூது போன ரவியின் பங்களிப்பில் தொடங்கி அவளின் இறுதி நாள் வரை வெறுப்பின் விளிம்பில் இருந்து சுந்தரத்தின் பேச்சு. நீ ஒரு மனோதத்துவ டாக்டர் தானே, எனக்கு ஒரு கேள்வி உன்னிடம்தான் கேட்க வேண்டும் என்று தரையை பார்த்தபடி நின்றிருந்தார் சுந்தரம்.
என்ன சந்தேகம் இருந்தாலும் தயங்காம கேள். என்னாலான உதவியை நான் கட்டாயம் செய்வேன். சுந்தரம் தொடர்ந்து தலை குனிந்து தரையை பார்த்தபடி கேட்டான். மச்சான், எனக்கு வாழ்க்கையை வெறுத்து விட்டது. சாந்தி ஏன் எனக்கு முன் சாக வேண்டும்? நான் வைத்தியனாயிருந்தாலும் எனக்கு இரத்த அழுத்தம் இருக்கிறது. ஆரோக்கியமாய் இருந்த அவள் ஏன் எனக்கு முன் சாக வேண்டும்? தனது நண்பனின் மனநிலையை அலசுவதற்கோ அல்லது ஆலோசனை வழங்குவதற்கோ ரவி முனையவில்லை. மெதுவாக தான் அமர்ந்திருந்த இருக்கையை விட்டு எழுந்தபடி, மச்சான், எனக்கு ஒரு சந்தேகம். சாந்தி இறப்பதற்கு முன்பாக நீ இறந்திருந்தால் அவள் தனித்து விடப்பட்டு பிள்ளைகளும் இல்லாமல் வாழ்க்கை எப்படி போயிருக்கும்? நீ அதை யோசித்து பார்க்கவில்லையா? அந்த கேள்வியை கேட்டதுமே சுந்தரம் நிலைகுலைந்து போனார். ஒரு சில நிமிடம் சுவரில் மாட்டியிருந்த சாந்தியின் பெரிய படத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்து விட்டு, ஐயோ, அது பெரும் கொடுமையாய் போயிருக்கும் ரவி. உனக்கு சாந்தியை தெரியும் தானே? மூக்கை பிடித்தால் வாயை திறக்க தெரியாது. நான் இல்லாமல் அவளால் வாழவே முடியாது. பாவம் சுருண்டு போயிருப்பாள் என்றார். ரவி கதவை நோக்கி நடந்தபடி சொன்னான், சுந்து, நீ எவ்வளவு பெரிய சுமையை சாந்தியின் தோளிலிருந்து எடுத்து சுமைக்கிறாய் என்று யோசித்துப்பார். வாழ்க்கையை வெறுக்கும் முன்பு நீ செய்த தியாகம்தான் தொடர்ந்து வாழ்வது என்று எண்ணினால் மனதில் வந்த வெறுப்பு அடங்கி அமைதி நிலவும், வாழ்க்கையும் தொடரும் என்று கூறியபடி விடைபெற்று சென்றான் ரவி. அவனுக்கு விடை கொடுத்து அனுப்பிய சுந்தரம் மீண்டும் அறையில் வந்து அமர்ந்தபடி ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டார். மரணம் ஏற்பட்ட பாதிப்பால் தான் சாந்தியை நொந்து கொண்டேன். ஆனால் அவள் இங்கு தனித்து வாழ்ந்தால் எவ்வளவு வேதனைப்படுவாள். தனியாக இருந்து கடைத்தெருவுக்கு போவதானாலும் வங்கி வேலை எதுவானாலும் அவளால் முடியவே முடியாது. ஆனால் அவள் என்றும் எப்போதும் தனக்கு ஒத்தாசை புரிவதிலேயே மகிழ்ச்சியாக இருந்தாள் என்று பட்டது அவருக்கு. ஓர் உண்மை புலப்பட்டது. தான் இறந்த பிறகு என் வேதனையை பார்த்து தான் அவள் ரவியை அனுப்பியிருக்கிறாள். அவள் என்றும் என் கூடவே இருக்கிறாள் என்று எண்ணினார். சுவரில் மாட்டியிருந்த சாந்தியின் படத்தை வணங்கி கொண்டு, சாந்தி, உன்னெண்ணம் போலவே நேரம் பெறும் வரை இருந்து எங்கள் பிள்ளைகளை வழி நடத்துகிறேன் என்று முணுமுணுத்தார். அந்த வினாடி முதல் தான் தனியாக வாழவில்லை, சாந்தியும் உடன் இருப்பதாக உணர்ந்தார். தனது ஆசனத்துக்கு திரும்பிச் சென்று அமர்ந்து சிந்தித்தார். ஒரு முடிவு எடுத்து தொலைபேசியில் வேலைக்கு அழைத்து தான் நாளை காலை வேலைக்கு வருகிறேன் என்றார். கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு புதிய வாழ்க்கை பழகியது. இறந்த மனைவிக்காக வருந்தினாலும் அவளுக்காக இறங்கி அவளுடன் வாழ்ந்த வாழ்க்கையின் இனிய நினைவுகளில் நிம்மதியடைந்தார் சுந்தரம். வாழ்க்கை என்பது நெடும் பயணம். அதில் பல திருப்பங்கள் வருவது இயல்பு. திருமணம் என்பது ஒருவரின் மரணத்துடன் முடிவது அல்ல. கடந்த காலத்தை அசை போட்டபடி பயணத்தை தொடர்வதுதான் வாழ்க்கை.